ஒரு துப்பாக்கி சூடு. இந்த துப்பாக்கி சூடு நடந்தது யாருன்னு சொன்னா, அங்க இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற பாகிஸ்தான்ல இருக்கின்ற லஷ்கர் தொய்பான்னு சொல்லக்கூடிய அது ஒரு துணை அமைப்பு. இவங்க வந்து என்ன பண்றாங்க, காஷ்மீர்ல சுற்றுலா போயிருக்காங்க. குடும்பத்தோட அம்மா, அப்பா, கணவன், மனைவி எல்லாரும் சுற்றுலா போய் அங்க இருக்கிறாங்க. சுற்றுலா போன இடத்துல பயங்கரவாதி மறைஞ்சிருந்து வந்து துப்பாக்கியால 28 பேரை சுட்டு கொன்னிருக்கான். அதுவும் எப்படி சுட்டு கொன்னிருக்கான்? நேரா போய் நீ ஹிந்துவா முஸ்லீமா அவனை கேட்கணும். அவன் ஹிந்துன்னு சொன்னா சுட்டு கொன்னுடுவான். இல்ல சொல்ல மறுத்தான்னு வச்சுக்க, அவனை ஒரு முஸ்லீம் மந்திரம் சொல்ல சொல்லுவான். அந்த இஸ்லாமிய ஸ்லோகம் அவன் சொன்னானா அவன் முஸ்லீம் விட்டுருவான். அப்படி சொல்ல மறுத்தா இல்லைன்னு வச்சுக்கல, அவனுடைய ஆடையை கழட்டினான். ஆடையை கழட்டி சொல்ல வைக்க பண்ணணும். ஆடையை கழட்டி அந்த ஆடையை கழட்டணும். ஆனா அவன் ஆணா இருந்தானா சுன்னத் பண்ணிருக்கணும். சுன்னத் பண்ணினா முஸ்லீம். சுன்னத் பண்ணாம இருந்த ஒரு ஹிந்துவை சுட்டு கொன்னிருக்கான். எப்படி காக்கா குருவி சுடுற மாதிரி மனைவி முன்னாடி கணவனை சுட்டு கொன்னிருக்கான். கதறாங்க. அப்படியே மிகப்பெரிய ஒரு தாக்குதல், என்னன்னா தெரியல. சுட்டு கொன்னுட்டு ஒரு அம்மா கிட்ட சொல்றான், என் புருஷன் வந்து உயிருக்கு போராடுறாரு, காப்பாத்துங்கன்னா நீ போய் மோடி கிட்ட சொல்லு. என்னடா காரணம்? பாகிஸ்தான்ல இருக்கிற மறைமுகமா செயல்படக்கூடிய பயங்கரவாத இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாத அமைப்பு காஷ்மீர்ல தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். எப்போ? சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடியில இருந்து. இப்ப என்ன பிரச்சனை? அந்த மாநிலத்துல இருக்கின்ற அந்த காஷ்மீர் சிறப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சிறப்பு சட்டம் 370 கொண்டு வந்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி, இந்தியா முழுக்க இருக்கிற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாரும் எகிறி எகிறி குதிச்சான், எகிறி எகிறி குதிச்சான். முஸ்லிம் சிறப்பு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது, அந்த முஸ்லிமுக்கு அந்த மாநிலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புன்னா. இப்ப இந்த சம்பவத்துக்கு என்ன சொல்ல போறா? இந்துக்களை, வெறும் ஆண்களை, பெண்கள் இல்ல, இந்துக்களை ஆண்களை ஆடைய விலக்கி பார்த்து சுட்டு கொன்னிருக்கான். 28 பேர் துடி துடிக்க உயிர் போயிருக்கு. யார் அவங்க? RSS, பிஜேபியா, இந்து முன்னணியா, விஹெச்பியா? சாதாரண சாமானிய ஹிந்து. அந்த ஹிந்துவை போய் கொல்றான், துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்னான். தீவிரவாதி யாருன்னு நமக்கு தெரியும். ஆனா இங்க இருக்கிற தீவிரவாதி நமக்கு தெரியுமா? இங்க ஒரு அம்மா இருக்காங்க, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசக்கூடியவங்க, ஆமினி புகழ், ஒரு பெண்ணு. நம்ம பெண்கள் அதிகமா இருக்கிறீங்க, அவ்வளவு கேவலமா சொல்லக்கூடாது. பெண்ணுக்கே ஒரு பிறப்புக்கே கேவலமான பிறப்பு. கம்யூனிஸ்ட், நக்சல், அந்த திமுகவை நக்கி பிழைக்கிற சுந்தரவல்லி என்ன சொல்றாங்க தெரியுமா? அந்த சுந்தரவல்லி வந்து இந்த ராணுவம், இந்திய ராணுவமே உடை போட்டுக்கிட்டு வந்து அப்பாவி இந்துக்களை ராணுவம் தான் சுட்டு கொன்னுச்சு.
எப்படி சுட்டுக் கொல்ல முடியும்? ராணுவம் சுட்டுக் கொல்ல முடியுமா? அவங்க சொன்னாங்க, ராணுவம் சுட்டுக் கொன்னுடுச்சு. இது மாதிரி நாடகத்தை பிஜேபி மோடி அரங்கேற்றுறார். இந்த சுந்தரவல்லிய எந்த செருப்பால் அடிக்கணும்? அந்த குண்டு சுட்டு கொன்னா பாருங்க, அந்த பயங்கரவாதி ஒத்துக்கிட்டான், நாங்க தான் சுட்டு கொன்னோம். நாடு முழுக்க இருக்கிற இஸ்லாம் அமைப்புகள் கண்டனம் தெரிவிக்கிறான். ஆனா இந்த கம்யூனிஸ்ட் சுந்தரவல்லி சாக்கடையில இருக்கின்ற ஒரு புழு, சாக்கடை புழு சுந்தரவல்லி. அந்த சுந்தரவல்லி வந்து இந்திய ராணுவம் தான் வந்து அங்க இருக்கிற இந்துக்களை சுட்டு கொன்னுச்சுன்னு சொல்றான். எவ்வளவு கேவலமான ஒரு நிலைப்பாடு பாருங்க. ஆனா கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணி நக்கி பிழைக்கிற கூட்டம். இந்த நாட்டுல ஹிந்துவா வாழறதுக்கு நாதி இல்லைங்க. இந்த நாட்டுல ஹிந்துவா இருக்குன்னு சொன்னா இங்க கூடி குறுகி இருக்கிறோம். பங்களாதேஷ், மேற்கு வங்கம் இந்துக்களை கொன்று குவிக்கும். இது நாள் வரைக்கும் மேற்கு வங்கத்துல இந்த வக்பு பில்லு கொண்டு வந்த உடனே இந்துக்களை வெட்டி கொல்றான், வீடுகளை சூறையாடுறான். நிலைப்பாடு பாருங்க. ஆனா கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணி நக்கி பிழைக்கிற கூட்டம். இந்த நாட்டுல ஹிந்துவா வாழறதுக்கு நாதி இல்லைங்க. இந்த நாட்டுல ஹிந்துவா இருக்குன்னு சொன்னா இங்க கூடி குறுகி இருக்கிறோம். பங்களாதேஷ், மேற்கு வங்கம் இந்துக்களை கொன்று குவிக்கும். இது நாள் வரைக்கும் மேற்கு வங்கத்துல இந்த வக்பு பில்லு கொண்டு வந்த உடனே இந்துக்களை வெட்டி கொல்றான், வீடுகளை சூறையாடுறான். நாதி எங்கும் இயக்க நாதி இல்ல, ரத்த ஓலம். அந்த மம்தா பானர்ஜி பெண் முதலமைச்சர், காட்டாட்சி நடக்குது. கேட்க நாதி இல்ல. கேரளாவுல கொல்றான், தமிழ்நாட்டுல கொன்னு இருக்கான். வெள்ளையப்பனை வெட்டி கொன்னா, அரவிந்த் ரெட்டி வெட்டி கொன்னா, ஆடிட்டர் ரமேஷ் வெட்டி கொன்னா, குடியாத்தம் பஞ்சாசரத்தை வெட்டி கொன்னா இஸ்லாம் பயங்கரவாதி. நாம இஸ்லாம் பயங்கரவாதி இருக்குன்னு சொன்னா இங்க இருக்கிற அரசியல்வாதிக்கு போய் தடவி கொடுக்கிறோம். எங்க வாய் மனசு புண்படக்கூடாது. ரம்ஜான் மாசம் வந்தா கஞ்சி குடிச்சிட்டு இந்து மதத்தை கேலி கிண்டல் பண்றான். ஓட்டு வாங்குற இந்த திமுக அரசாங்கம் இந்துக்களை வஞ்சிக்குதுங்க. கோவில் இடிக்கிறோம், இந்து மதத்தை கிண்டல் பண்றோம், இந்துவை ஒரு பொருட்டாயா பார்க்கல. அதான் இன்னைக்கு நிலைமை, காஷ்மீர் நிலைமை. காஷ்மீர் தான் சுட்டு கொன்னா நினைக்காதீங்க. வெகு விரைவில் தமிழ்நாட்டு நடக்கும். அதுக்கான அத்தனை வேலைகளையும் இஸ்லாம் அமைப்பு செய்யறோம். அதுக்கு இந்த திமுக துணை போகுது. திமுக திராவிட அரசாங்கம் இஸ்லாமியுடைய கைக்கூலியா இருக்கு.
கைக்கூலியா இருக்கு. பல விஷயங்களை சொல்ல முடியும். இந்த நாட்டுல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில குண்டு வச்சாங்க, சென்னையில குண்டு வச்சான், ரயில்ல குண்டு வச்சான், பஸ்ல குண்டு வச்சான், கோயம்புத்தூர்ல குண்டு வச்சான், காஷ்மீர்ல குண்டு வைக்கல, தமிழ்நாட்டுல குண்டு வச்சிருக்கான். இந்துக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இந்த மத சார்பற்ற அரசியல்வாதிகள், எல்லா மதமும் ஒண்ணு, எம் மதமும் சொன்னதும் எம் மதமும் சம்மதம், மதம் என பிரிந்தது போதும். ஏடா மயிறு, இந்த மத சார்பற்றவாதி பாட்டு பாடுறான், மதம் என பிரிந்தது போதும். மதத்தை கேட்டு இந்துவான் கேட்டு சுட்டு கொன்னானே, என் வயிறு எரியுதுடா. என் இந்து நாதி இல்லாம சாகுறான். காஷ்மீர்லயும் பங்களாதேஷ்லயும் மேற்கு வங்கத்திலையும் தமிழ்நாட்டில கேரளாவில. இந்து சமுதாயத்தை சாதாரண சமுதாயமா கிள்ளுக்கிற சமுதாயமா நினைக்கிறோம். அந்த சக்தியை நம்ம ஒன்று திரண்டு காட்டணும். இந்த சக்தியை ஒன்று திரட்டி இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக நாம நிக்கிறோம். இந்த பயங்கரம், இஸ்லாமிய பயங்கரவாதம் வேரும் வேரடி மண்ணோட பிடுங்கி எறியப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பாரத தேசம் முழுக்க இந்த பயங்கரவாதத்தை முறியடிக்க வேண்டும். நாம் எல்லாம் ஒன்னா இருக்கணும். இன்றைக்கு இந்த ஆத்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். மீண்டும் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில எந்த மொழி நடக்கக்கூடாது. நம்முடைய மத்திய அரசாங்கம் உடனடியாக அந்த பயங்கரவாதி மீது நடவடிக்கை எடுக்கணும். பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கணும். இந்திய வரைபடத்திலே பாகிஸ்தான் ஒரு நாடு இருக்கக்கூடாதுடா. எவ்வளவு நாள், எவ்வளவு இழப்பு, எவ்வளவு தாக்குதல், எத்தனை குண்டு வெடிப்பு. ராணுவ வீரரை கொண்டு போய் கழுத்தறுத்தான், ராணுவ வீரரை கொண்டு போய் துண்டு துண்டா வெட்டி போட்டான். மும்பை ரயில்ல குண்டு வச்சான், ஹோட்டல்ல குண்டு வச்சான். எத்தனை காலம், எத்தனை இழப்பு. இதற்கெல்லாம் தீர்வு இந்து சக்தி ஒன்றுபட வேண்டும். பயங்கரவாதத்துக்கு எதிராக திரள வேண்டும். போலி அரசியல்வாதிகள் தன்னுடைய மனநிலையை மாற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, திருமுருக காந்தி அத்தனை பேரும் சிறுபான்மை நக்கி பிழைக்கிற பிழைப்புவாதிகள். ஓட்டுக்காக சிறுபான்மை நக்கி பிழைக்கிறான். அத்தனை பேரும் மாற வேண்டும். பயங்கரவாதம் ஒழிய வேண்டும். மதம் ஒண்ணு, எம் மதமும் சொன்னதும் எம் மதமும் சம்மதம், மதம் என பிரிந்தது போதும். ஏடா மயிறு, இந்த மத சார்பற்றவாதி பாட்டு பாடுறான், மதம் என பிரிந்தது போதும். மதத்தை கேட்டு இந்துவான் கேட்டு சுட்டு கொன்னானே, என் வயிறு எரியுதுடா. என் இந்து நாதி இல்லாம சாகுறான். காஷ்மீர்லயும் பங்களாதேஷ்லயும் மேற்கு வங்கத்திலையும் தமிழ்நாட்டில கேரளாவில. இந்து சமுதாயத்தை சாதாரண சமுதாயமா கிள்ளுக்கிற சமுதாயமா நினைக்கிறோம். அந்த சக்தியை நம்ம ஒன்று திரண்டு காட்டணும். இந்த சக்தியை ஒன்று திரட்டி இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக நாம நிக்கிறோம்.
இந்த பயங்கரம், இஸ்லாமிய பயங்கரவாதம் வேறும் வேரடி மண்ணோட பிரிங்கி பட வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பாரத தேசம் முழுக்க இந்த பயங்கரவாதத்தை முறியடிக்க வேண்டும். நாம் எல்லாம் ஒன்னா இருக்கணும். இன்றைக்கு இந்த ஆத்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். மீண்டும் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில், இந்தியாவில எந்த மொழி நடக்கக்கூடாது. நம்முடைய மத்திய அரசாங்கம் உடனடியாக அந்த பயங்கரவாதி நடவடிக்கை எடுக்கணும். பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கணும். இந்திய வரைபடத்திலே பாகிஸ்தான் ஒரு நாடு இருக்கக்கூடாதுடா. எவ்வளவு நாள், எவ்வளவு இழப்பு, எவ்வளவு தாக்குதல், எத்தனை குண்டு வெடிப்பு. ராணுவ வீரரை கொண்டு போய் கழுத்தறுத்தான், ராணுவ வீரரை கொண்டு போய் துண்டு துண்டா வெட்டி போட்டான். மும்பை ரயில கொண்டு வச்சான், ஹோட்டல்ல கொண்டு வச்சான். எத்தனை காலம், எத்தனை இழப்பு. இதற்கெல்லாம் தீர்வு இந்து சக்தி ஒன்றுபட வேண்டும். பயங்கரவாதத்துக்கு எதிராக திரள வேண்டும். போலி அரசியல்வாதிகள் தன்னுடைய மனநிலையை மாற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, திருமுருக காந்தி அத்தனை பேரும் சிறுபான்மை நக்கி பிழைக்கிற பிழைப்புவாதிகள். ஓட்டுக்காக சிறுபான்மை நக்கி பிழைக்கிறான். அத்தனை பேரும் மாற வேண்டும், பயங்கரவாதம் ஒழிய வேண்டும். நன்றி, வணக்கம்.
கை தட்டுங்களாமா?
தண்ணி கொண்டு வரோம்.
ஒரே டைம்ல போகணும். இந்த பக்கம் 4 பேர் வாப்பா.
எல்லாரும் அமைதியா இருந்து இந்த 28 பேர் செத்துட்டு இருக்காங்க இல்லையா, கொலை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே வந்து அமைதியா புஷ்பாஞ்சலி பண்ணுங்க.
ஏய் பேனர் நேரா பிடிச்சனா சோமண்ணா, பேனர் நேரா பண்ணா. இவன்ஜி இவன்ஜி முதல்ல குழந்தைங்களா இருக்கிறாங்க பாரு, அவங்களாம் முன்னாடி விடுச்சு. பாப்பா வாடா அம்மா, முன்னாடி வாடா, நீ வாடா அம்மா, முன்னாடி வாடா. ஜி குழந்தைங்களாம் முன்னாடி விடுச்சு.
பெண்கள் வாங்க, பெண்கள் வாங்க, இங்க வா, இங்க வா, பெண்கள் கொடுப்பா, போப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் போய் எல்லாருக்கும் போடு.
இப்போ சாந்தி மந்திரம் சொல்லு.
ஜி
ஓம் சொல்லிட்டு 3 ஓம் சாந்தி சாந்தி சொல்லணும்.
இவன்ஜி கொண்டவரு.
அம்மா எல்லாரும் இப்போ இந்த 27 பேர் இறந்துருக்காங்க இஸ்லாம் பயங்கரவாதிகளால கொலை பண்ணி.
நீ சொல்லு.
அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், அவங்களுடைய ஆத்மா இறைவன் திருவடி நிழல்ல இளைப்பாறணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாந்தி மந்திரம் சொல்லி எல்லாரும் பூ புஷ்பம் போடுவோம்.
3 முறை சாந்தி, ஓம் சாந்தி.
எல்லாம் ஓம் சொல்லி ஓம் சாந்தி சொல்லணும். ஓம் சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி இந்துக்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அப்பாவி இந்துக்களுக்கு வீர வணக்கம். இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட
படுகொலை செய்யப்பட்ட
அப்பாவி இந்துக்களுக்கு வீர வணக்கம்.
அப்பாவி இந்துக்களுக்கு வீர வணக்கம்.